அமெரிக்கான்றது நம்ம நாட்டோட ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு நாடு. அது மட்டும் இல்லாமல் அங்கே எக்கச்சக்கமான கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். ரொம்பவுமே சந்தோஷமான ஒரு பணக்கார நாடு தானே நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே எக்கச்சக்கமான ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெகுலேஷன்ஸ்லாம் கேட்டிங்கன்னா புல்ஷிட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் தடை செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது அபென்ஸ்தி. இது வந்து ஒரு லிக்விட் ஃபார்மில் இருக்கிற ஒரு குட்டி ஆல்கஹால் கண்டென்ட் மாதிரி. இது ஏன்டா அமெரிக்காவில் தடை பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஆல்கஹால் மட்டும் இல்லைங்க, அது மட்டும் இல்லாமல் இது குடிச்ச ஒரு டாக்ஸிக்கான எஃபெக்ட்ஸ்லாம் வருதான். அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்ஏல பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த லிக்விடை வந்து தடை பண்ணிட்டாங்க. அப்போ இதில் ஆல்கஹாலே கலக்கலையாடா அப்படின்னு கேட்டிங்கன்னா கலந்துருக்கு, நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கலந்துருக்கு. இந்த ஒரு ட்ரிங்க் இந்த உலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட இரநூறு வருஷம் ஆக போகுது. இது முதல்ல எங்கே விற்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லண்டனில் தாங்க விற்கிறாங்க. அதுக்கப்புறம் இது நிறைய நாட்டில் வந்து ஃபேமஸ் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறில் வந்து பார்த்தீங்கன்னா செம பாப்புலர் ஆகுது. ஆனால் இது யூஎஸ்க்கு எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் செவன்ட்டி எயிட் அப்போ தான் இந்த ஒரு ட்ரிங்க் வந்து அமெரிக்காவுக்கு வருது. எயிட்டீன் செவன்ட்டி எயிட்டுக்கு அப்புறமா சில பிரச்சனையால் இந்த ஒரு ட்ரிங்க் வந்து பார்த்தீங்கன்னா பேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த ஒரு ட்ரிங்க்கு கம்பேக் கொடுத்தது. ஆனால் ஒரு வித் நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட தான் வந்தது. அதோட ஒரிஜினல் டேஸ்ட் இதில் இருக்கவே இருக்காது. நம்ம இந்த ஒரு வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்க போகிறது காசு மாருச்சி. இந்த ஒரு சீஸை பற்றி நம்ம சேனலில் நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா இது ரொம்பவுமே பேண்டடான ஒரு டிஷ். ஏன்டா சீஸ்ன்ற அதை ஏன்டா பேன் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு இத்தாலியன் சீஸ். ஏன்டா இத்தாலியன் சீஸை யூஎஸ்ஏல விற்கக்கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா விற்கலாம். ஆனால் இந்த ஒரு சீஸை எங்கேருந்து எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுலேருந்து இந்த ஒரு சீஸை ரெடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீங்கள் ஈஸியாக வாங்கிட முடியாது. பிளாக் மார்க்கெட்டில் தான் நீங்கள் வாங்க முடியும். அதாவது கள்ளச்சந்தையில் தான் இந்த ஒரு சீஸை நீங்கள் வாங்க முடியும் வாங்கணும்னு நினச்சா. இந்த ஒரு சீஸ் ரொம்ப சாஃப்டாக பொச பொசன்னு வாயில் வச்ச வெண்ணெய் மாதிரி உருகிடும். அவ்வளோ அளவு செம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் உயிரோடு இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ அளவு ஆபத்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த சீஸில் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான புழு வந்துக்கிட்டே இருக்கும். என்னடா சொல்கிற, அதில் ஏதோ கெட்டு போன சீஸாக இருக்கும் அதான் புழு வருன்றீங்க. இல்லைங்க, இது வந்து தயாரிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா புழுவோட தான் தயாரிப்பாங்க. ஏன்னா இதோட மேக்கிங் ப்ராசஸ் அப்படி. அதனால தான் இந்த ஒரு சீஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான இல் லீகலாக கிடைக்கவே கிடைக்காது, இல்லீகலாக தான் கிடைக்கும். அதுவும் ரொம்பவும் காசு அதிகம். ஆனால் இது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான பிரச்சனை வரும். அது அதனாலே ஹெல்த் இஷ்யூ காரணமாக யூஎஸ்ஏல வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காசுமாறு சீஸை தடை பண்ணிட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம அடுத்து மூணாவதாக பார்க்க போகிறது ஹார்ஸ் மீட். ஆமாங்க, குதிரை கறி. இந்த வீடியோவில் பார்க்குறதுல ரொம்பவும் கான்ட்ரவர்சியலானது எந்த ஒரு ஹார்ஸ் மீட்டை பற்றி தான். முதல்ல இதோட அட்வான்டேஜை பார்த்துடலாம். இந்த ஹார்ஸ் மீட் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு அயன் சக்தி ரொம்பவும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு லோ ஃபேட் தான் இருக்கும். இதை என்ன தான் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு உடம்பு வந்து அதிகமாக போடாது, ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மீட்டு, அதாவது பீஃப் டேஸ்ட்டில் தான் எந்த ஒரு ஹார்ஸ் மீட் இருக்குமா. என்னடா இவ்வளோ சொல்கிறியா அப்படின்னு சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹார்ஸ் மீட்டை வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா ஹார்ஸை வந்து நிறைய பேர் பெட்டாக பார்க்குறாங்கல்ல, அதனாலேயே. இதனாலே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சில பிரச்சனைலாம் வந்தது, ஏன் இதெல்லாம் தடை பண்ணுறீங்கன்ட்டு. சாப்பிட்றவங்க இன்னுமே சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க பிளாக் மார்க்கெட்டில். ஆனால் நிறைய கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹார்ஸ் மீட்டை தடை பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல யூஎஸ்ஏல வந்து பார்த்தீங்கன்னா இதை பேன் பண்ணிட்டாங்க.
இந்த ஒரு வீடியோவில் நம்ம அடுத்ததாக பேன் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா சரஃப்ரஸ் ஆயில். என்னடா எண்ணெயை போய் தடை பண்ண வச்சுருக்கீங்க அப்படின்னு நம்ம யோசிச்சா அப்போ தான் ஒரு காரணமே தெரியுது. அதாவது பார்த்தீங்கன்னா மக்களே, நேச்சுரல் சப்ளிமெண்ட் ஆயில், அதாவது இந்த ஒரு ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் சப்ளிமெண்ட் ஆயில். இதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது மேலே வந்து ஒரு பெரிய மரியாதை இருக்காம். அதாவது இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக சும்மா அது வேஸ்ட்லாம் கிடையாது, செம்ம பவர்ஃபுல்லான ஒரு ஹெல்த்தி கான்ஷியஸான ஒரு வேல்யூ உள்ள ஒரு ஆயில். அதாவது எப்பயுமே ஒரு ஆயில் எடுக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு விதையிலேருந்து தான் எடுப்பாங்க. ஆனால் எந்த ஒரு ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து எடுக்கப்படுதான். மரமும் அந்த மரத்துலேருந்து கம்மு மூலமாகவும் எடுக்கப்படுதான் இந்த ஒரு ஆயில். ஆனால் இது சாப்பிட்டாங்கன்னா மனுஷங்களுக்கு அதாவது ரொம்பவுமே ஆபத்து அப்படின்றாங்க. சரி, ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி இது வந்து ரேட்டு, அதாவது எலிகளுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்படி ரேட்டுக்கு டெஸ்ட் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரியுது, இதை சாப்பிட்ட ரேட்டுக்கு கொஞ்ச நாள் கேன்சரே வந்திருக்கு. அதே மாதிரி இது மனுஷங்க சாப்பிட்டாங்கன்னா கன்ஃபார்ம் சின்ன ஆபத்துலேருந்து பெரிய ஆபத்து வரைக்குமே வரும். ஸோ அதனாலேயே ஃபுட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து தடை பண்ணிட்டாங்க. வெறும் அமெரிக்காவில் மட்டும் தடை பண்ணலிங்க, இது நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய கண்ட்ரீஸ்லேயும் தடை பண்ணி தான் வச்சுருக்காங்க. இதை சாப்பிட்டா லிவர் டேமேஜ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ஃப்ளேவரிங் ஏஜென்ட் இன் பீர். அதாவது பீர்லலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டாக வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சேர்த்துருக்காங்க. அதனாலேயே வந்து அந்த ச பீர் குடிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை இருந்திருக்கு. ஆனால் இது நீங்கள் வெறும் ஆயிலாக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, அதாவது ஏதாவது சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா டயரியா, அப்டாமினல் பெயின், டை டிசீனஸ், அப்புறம் low B P, rapid breathing and vomiting வரைக்குமே இது சாப்பிட்டது மூலமாக பிரச்சனை வருமா. ஸோ இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கஷ்டப்பட்டு உங்களுக்காகவே ரிசர்ச் பண்ணி சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இன்னொரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye, see you.